அனைவருக்கும் வணக்கம். இந்த பச்சோந்தி விஷ்ணு பற்றி ஒரு வீடியோ வெளியே வந்திருக்கு. பச்சோந்தி விஷ்ணு வந்து லிட்டரலாக மாட்டிக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட மொத்த கேம் பிளானுமே சரிஞ்சு போச்சு. அதான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா காதில் போய் என்ன கேட்குறாருன்னா, உங்கள் மேலே எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஓகேவா ஓகே இல்லையான்னு சொல்லுங்கள், ஓகே ஓகே இல்லையான்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லிட்டரலாக வந்து இவர் காதில் ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேலையும் வந்து பண்ணியிருக்காரு. ஒரு இடம் மட்டும் இல்லைங்க, பல இடத்துல நான் வந்து லைவ்ல பார்த்துருக்கேன். இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு அந்த ஒரு அஞ்சாவது வாரம் நாலாவது வாரம்லாம் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த மாதிரி எனக்கு வந்து உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். அதனால தான் பார்த்தீங்கன்னா பூர்ணிமா இவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த அர்ச்சனா சண்டையும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பேக் போனால் அவ்வளோ தூரம் இருந்தாங்க பூர்ணிமா. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா இந்த விஷ்ணு அதை வந்து அவ்வளோ தூரம் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு, பூர்ணிமா சொன்னது உண்மைதான், பூர்ணிமாவை லிட்டரலாக வந்து அவ்வளோ தூரம் யூஸ் பண்ணிக்கிட்டாரு விஷ்ணு தன் தேவைக்காக. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, பூர்ணிமா தான் என்ன யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, மாயா தான் வந்து பூர்ணிமா யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் ஏதோ உத்தமன் மாதிரி மட்டும் இல்லாமல் அதுக்கு வந்து கவுண்டர் ஆர்கியூமெண்ட்டெல்லாம் பண்ணுற என்னடா டே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. லிட்டரலாக வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமாவை லவ் பண்ணுற மாதிரி நடித்து அவங்கள ஏமாற்றி அவங்கள வந்து இந்த மட்டமான பச்சோந்தி விஷ்ணு ஏமாற்றிட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் வேற இவர் வந்து விசித்ராமாவை சொல்லுவார், நீங்கள்லாம் அந்த கேமுக்கு இருக்க லாய்க்கே இல்லை, நீங்கள்லாம் வந்து போயிருங்க, உங்களால் வந்து ஃபிசிக்கல் டாஸ்கே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கேவலமாக கேடுகெடுத்தனமாக ஒரு பெண்ணை வந்து லவ் பண்ணுற மாதிரி எனக்கு வந்து உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லி அவங்கள வந்து யூஸ் பண்ணி இந்த மாதிரி மட்டமான கேவலமான கேம் விளாட்றதுக்கு மற்றவங்க எல்லாருமே பெட்ரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.